கர்த்தர் மகிமையுண்டாவதாக. தேவதவசனம் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அப்பொழுது கர்த்தர் மோ அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். கர்த்தருக்கு மனம் மகிமையுண்டதாக. வசனம். ஒரு சோதோம் சோதோம் கொமோரால அது எல்லாம் தெரிஞ்சு லோத்து இருக்காரு. லோத்து மட குடும்பம் மட்டும் தா காப்பாற்றப்படுகிறது. பட் எல்லாருமே அழிக்கிறார். அந்த ரெண்டாவது அதில் உள்ள எல்லா மனுஷனும் அழிக்கிறார், பயிர்கள் அழித்து போடுகிறார். கந்தகத்தை பூ வர பூமியில வானத்திலிருந்து கந்தகம் வந்து அழிச்சு போடும் பைபிள் இருக்கு. இந்த சோதோம் கொமோராவின் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதத்துல அநேக பாவங்கள்ல பிரதான பாவம் வந்து அவங்க ஹோமோசெக்சுவல் பாவம். அந்த பாவம் பெருகும்போது கர்த்தர் அந்த பாவம் தேசத்தை அழிச்சிடறார். இப்போ நம்ம வாழ் இன்னைக்கு ஒரு காலத்துல அநேக இடத்துல அந்த பாவங்கள் வந்து அது சரி அப்படிங்கிற ஒரு காலத்துக்கு இன்னைக்கு வந்துட்டோம். எல்லா சபைகள்லையும் அந்த திருமணம் பண்ணி நிறைய சபைகளை திருமணம் பண்ணி கொடுக்காங்க. நிறைய சட்டம் நாட்டுல வந்து அது சரின்னு வருது. ஆனா சோதோம் கொமோராவின் அந்த பாவத்துக்காக அவர் அழித்தாருன்னா இன்னைக்கும் அதே அவர் தேவன் நீதியின் தேவன் தான். ஸோ அன்னைக்கு அவங்கள மட்டும் விட்டுட்டு இன்னைக்கு இவங்க வந்து கொஞ்சம் நல்லா சில விஷயம் நல்லா இருக்காங்க அதனால விட்டுமா அப்படி விட மாட்டார். நீதியின் தேவன் தான். அன்றை சோதோம் கொமோரா அழைத்த தேவன் அதே தேவன் தான் இன்றைய இருக்கிறார். அவர் நீதியின் தேவன். அப்போ இன்னைக்கு அந்த பாவம் வரும்போது அங்க தேவன் தண்டனை கண்டிப்பா வரும். இது வந்து ஒரு பட்டணமா இருக்கலாம், ஒரு தனி நபரா இருக்கலாம், ஒரு குடும்பமா இருக்கலாம். எங்கேயுமே ஒரு அந்த தேவ பிரமாணத்துக்கு விரோதமான ஒரு செக்ஷுவல் பாவம் வரும்போது அங்க ஒரு அழிவு வருது. இந்த வேளையிலுமே நம்ம யாராவது அந்த மாதிரி பாவங்களுக்கு எதுவாக அந்த கிட்ட இருந்து அந்த பாவத்துக்கு அந்த ஒரு இதுல இருப்போமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர் மனம் திரும்பி அவருடைய அந்த ஒரு அவர் அவர் எல்லா பாவமும் மன்னிக்க தேவன் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு கர்த்தரோடு நெருங்கி வந்துடுவோம். ஏன்னா அவருடைய தண்டனை வரும்போது நம்மளால் தாங்க முடியாது. நம்ம மன்னிப்பு கேட்போம், நம்மளும் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம், பரிசுத்தமாக வாழ்வோம். இந்த பூமி உடனே ஆவியாலும் பரிசுத்தமா இருப்போம், சரீரத்திலையும் கர்த்தருக்கு பரிசுத்தமா இருப்போம். இந்த பூமியில எல்லா விஷயத்திலுமே கர்த்தர் உங்களை சாட்சியாக இருக்க வைப்பார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும், உங்களையும் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.